Royapuram round up இயக்கத்தின் சார்பாக சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. CHENNAI Royapuram மேற்கு மாதா கோவில் தெருவில் உள்ள ரகுபதி ராஜா திருமண மண்டபத்தில் ராயபுரம் ரவுண்ட் அப் மக்கள் இயக்கத்தின் சார்பில் சாதனையாளர்கள் விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை வடக்கு மண்டல காவல் இணை ஆணையர் மனோகர் IPS கலந்து கொண்டு அமெரிக்காவில் நடைபெற்ற கேரம் போட்டியில் தங்கம் வென்ற காசிமா மற்றும் சமூக சேவகர் ராஜீவ்காந்தி, பரதநாட்டிய கலைஞர் பிரியா, தங்க தமிழ்மகன் விருது லக்ஷ்மணன் பவர் லிப்டிங் போட்டியில் தேசிய பதக்கங்களை வென்றார் மற்றும் சமூக சேவகர் தமிமுன் அன்சாரி, வியாபாரிகள் சங்க தலைவர், சென்னை பிரஸ் கிளப் பொதுச் செயலாளர் முகமது ஆசிப், சமூக அமைப்பின் நிறுவனர் கார்த்திக் அந்தோணி, நெப்போலியன், பிரதீப் குமார், கிருஷ்ணசாமி, இன்னிசை கலைஞர் மாசிலாமணி உள்ளிட்டவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இதில் கல்வியாளர்கள் பிரெண்ட்ஸ் கஜேந்திரபாபு, சம்பத், எழுத்தாளர் லதா, சரவணன், விசயநாதன், அகில இந்திய மீனவர் சங்க பொதுச் செயலாளர் ME ராஜா, வழக்கறிஞர் முருகவேலு, நீ அதிசய எட்வார்ட் ராஜா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை பொதுச் செயலாளர் ரமேஷ் துரைக்கண்ணு செய்திருந்தனர்.